தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் சுமார் அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கிறாங்க சுமார் பதிமூன்றாயிரம் சுகாதார உறுப்பினர்கள் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் வேலை பார்க்கிறாங்க வேலை பார்க்கிறாங்க மக்கள் தேர்தல் பதிமூன்றாயிரத்துக்கு மேற்பட்ட சுகாதார தன்னார்வலர்கள் வேலை பார்க்கிறாங்க தமிழ்நாடு முழுவதும் சுமார் நாற்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டு இயக்குநர்கள் பணியாற்றுறாங்க பள்ளி தொய்மை பணியாளர்கள் வேலை பார்க்குறாங்க இந்த அனைவருடைய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்று சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையில் உள்ள ஊரக ஊரக வளர்ச்சி இயக்குநர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்ட மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம் நாங்கள் இந்த ஊடகங்கள் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் சுகாதார ஊக்குநர்கள் சுமார் பதிமூன்றாயிரம் பேருக்கு மாத ஊதியம் ஐயாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் வெறும் நான்காயிரம் ஊதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தத்தை தொட்டு இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் அவங்க பல ஆண்டுகளாக ஓஎஸ்டி ஆபரேட்டர் அசோசியேஷன் வந்து பல சங்கங்கள் போராடி கொண்டே இருக்குது ஆனா வந்து இதுவரைக்கும் வந்து அவங்களுக்கு எது நடக்க அதே போல சுகாதார ஊக்குநர்களுக்கு அவங்க இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் தனிநபர் இல்ல கழிப்பறை கட்டிக் கொடுத்த ஊக்கத்தொகை முன்னூறு ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை அது பல மாவட்டங்களில் பல லட்சங்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது அந்த தொகையை பயன்படுத்தாமலேயே அங்குள்ள டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் அதாவது மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர் அதை அரசுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார் அந்த தொகையை கணக்கிட்டு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் பள்ளி தூய்மை பணியாளருடைய நிலைமை ரொம்ப மோசம் அவங்களுக்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தான் சம்பளம் கொடுக்குறாங்க அவங்களுக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும் பல மாவட்டங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டு ஏற்பது மாதம் வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே வாங்கக்கூடிய கொடுமையான நிலை நிலவுகிறது அவர்களுக்கான மாதாந்திர ஊதியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை தான் இன்னைக்கு வச்சிருக்கோம் மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் அதாவது டபிள்யூஹெச் என்று சொல்லக்கூடிய சுகாதார தன்னார்வலர்களுக்கு அவங்களுடைய வேலை வந்து கிராமங்களில் வேலை பார்த்தது ஆனால் அவர்களை மருத்துவமனையிலே உட்கார்ந்து வேலை வாங்குறாங்க அவங்களுக்கு இரண்டு மணி நேரம் பணி ஆனால் அவங்க இருபத்தி நான்கு மணி நேரம் பணி வாங்குறாங்க அவருடைய ஊதியத்தை மாத ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை எல்லாம் வச்சுதான் இன்னைக்கு வந்து நாங்க போராடி தூய்மை காவலர்கள் வந்து ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் மாதம் ஐயாயிரம் ரூபாய் தான் ஊதியம் வாங்குறாங்க அவங்களுடைய வாழ்க்கை நிலை மிக மோசமாக உள்ளது எல்லோருமே பெண்கள் அந்த அறுபத்தி ஏழாயிரம் பெண்களுக்கும் ஐயாயிரம் ஊதியத்திலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கோரிக்கை சுகாதார ஊக்குநர்களுக்கு இப்ப இரண்டாயிரம் ஊதியம் வாங்குறாங்க அவங்க மொபைல் போன் ரீசார்ஜ் பண்றது வண்டிக்கு பெட்ரோல் போடுறது உட்பட பல செலவினங்கள் அவங்களுக்கு இருக்குது அதனால மாத ஊதியத்தை ஐயாயிரமாக தச்சமே உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கோம் மேலே நூற்றி ஏற்றுவது முப்பது வருஷமா நாலாயிரமே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கான ஊதியத்தை சிறப்பு காலம் ஒரு ஊதியம் வழங்கி குறைந்தபட்சம் ஒரு பதினைந்தாயிரமாவது வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கான் அதே போல சுகாதார தன்னார்வலர்கள் அதாவது டபிள்யூஹெச் என்று அழைக்கூடிய அவங்களுக்கு வந்து மாத ஊதியம் பதினைந்தாயிரம் வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கையாச்சிருக்கும்